ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர்ல இருக்க மூவர் ஜீவ சமாதிக்கு தான் வந்திருக்கோம். காசி சுவாமிகள், மௌன சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள். பொதுவா ஜீவ சமாதினாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். அது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். இங்க மூவர் ஜீவ சமாதி இருக்கு. சொல்லவே தேவையில்லை, ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். நீங்க வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இந்த இடமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியான இடம். வெறும் கடலும் பனை மரங்களுமே பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம கண்கள் இங்க உள்ள வந்த உடனே மரங்கள் செடிகள்லாம் பார்க்குறோம். இந்த இடத்துலயும் பார்த்தீங்கன்னா பறவைகளோட சவுண்டை தவிர வேற எதுவுமே இல்லை. ரொம்ப அமைதியான இடம். எல்லாரும் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பொதுவா சித்தர்கள் ஜீவ சமாதினாவே லிங்கம் தான் வச்சிருப்பாங்க. அப்படிதான் இங்க வச்சிருக்காங்க. 3 சித்தர்களுக்கும் லிங்கம். இந்த சித்தர்களோட உருவத்தை நம்ம பார்க்கணும்னா திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள பிரகாரத்துக்குள்ள தூண்ல இவங்களோட உருவம் சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க. போனீங்கன்னா தவறாம பாருங்க. மூவர் ஜீவ சமாதி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாழி கிணறுக்கு நேரா பேக் சைடு கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். கோவில்ல இருந்து நம்ம நடந்து வரணும். ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மதிய வேளையில அன்னதானம் போடுறதாக நான் கேள்விப்பட்டேன். இது சிறப்பு நாட்கள்ல மட்டுமா இல்ல டெய்லியுமான்னு எனக்கு தெரியல. இந்த சித்தர்கள் யாருன்னு பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் கட்டுனதுல பெரும்பான்மையான பங்கு இந்த சித்தர்களுக்கு இருக்கு அப்படின்னு தல புராணத்துல சொல்றாங்க. குருவுக்கு உகந்த வியாழக்கிழமை நாட்கள்ல இந்த ஜீவசமாதிக்கு போய் நமது கோரிக்கைகளை வேண்டி தியானம் பண்ணோம்னா காரிய சித்தி ஆகும்னு சொல்றாங்க, நம்பப்படுது. இந்த கோவிலோட அமைப்பும் பார்த்தீங்கன்னா தியானம் செய்வதற்கான ஏற்ற இடமா தான் இருக்குது. இங்க இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்ப நம்ம நியூஸ்ல கேள்விப்படுவோம், திருச்செந்தூர் கடற்கரையில் பைரவர் சிலை கண்டெடுப்பு, இந்த மாதிரி நிறைய சிலைகள் கண்டெடுப்புன்னு நம்ம கேள்விப்படுவோம். சமீபத்துல கூட ஒரு முருகன் சிலை இருந்ததாக நியூஸ்ல வைரல் ஆச்சு. அந்த சிலைகள் எல்லாமே இங்கேதான் வச்சிருக்கிறாங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பா அதையும் பாருங்க. இந்த 3 சித்தர்களோட பெயர்கள் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. திருச்செந்தூர் போற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.